வணக்கம். திருவள்ளூர் மாவட்டம் பெரியபாளையத்தில் ஆரணி ஆற்றின் கரையோரத்தில் அமைந்துள்ளது பவானி அம்மன் திருக்கோவில். இக்கோவிலின் தல வரலாறு கிருஷ்ணரின் பிறப்போடு சம்பந்தப்பட்டதாக இருக்கிறது. கம்சனின் தங்கை தேவகிக்கும் வசுதேவருக்கும் திருமணம் நடைபெற்றது. தங்கையையும் வசுதேவரையும் தேரில் ஊர்வலமாக அழைத்துச் சென்றான் கம்சன். அப்போது வானில் ஒரு அசரீரி, கம்சா, உன் தங்கைக்கு பிறக்கப் போகும் எட்டாவது ஆண் குழந்தையால் உனக்கு மரணம் நிகழும் என்றது. இதை கேட்டு ஆத்திரமடைந்த கம்சன் தங்கை என்றும் பாராது கொல்ல முயன்றான். அப்போது வசுதேவர் தடுத்து தங்களுக்கு பிறக்கும் குழந்தைகளை கம்சனிடம் கொடுத்து விடுவதாக வாக்குறுதி கொடுத்தார். தங்கையையும் வசுதேவரையும் சிறையில் அடைத்தான் கம்சன். சிறையிலேயே வாழ்க்கை நடத்திய வசுதேவர் தேவகிக்கு பிறந்த ஏழு குழந்தைகளை கம்சன் கொன்றான். எட்டாவதாக கண்ணன் பிறந்தார். கண்ணன் பிறந்ததும் ஒரு அசரீரி, வசுதேவரே, உங்கள் மகனை கோகுலத்தில் நந்தகோபரிடம் சேர்த்துவிட்டு யசோதையிடம் இருக்கும் பெண் குழந்தையை இங்கே கொண்டு வாருங்கள் என்றது. வசுதேவரும் அவ்வாறே செய்தார். குழந்தை பிறந்த செய்தியை கேட்ட கம்சன் விரைந்து வந்து குழந்தையை கையில் எடுத்து தூக்கி வீசி கொல்ல முயன்றான். அந்த குழந்தை சக்தியின் உருவம் எடுத்து காட்சி அளித்தது. உன்னை கொல்லப் போகிறவன் வேறு இடத்தில் இருக்கிறான் என்று கூறி மறைந்தது. அந்த சக்தியே பெரியபாளையத்தில் பவானி அம்மனாக வந்தமர்ந்ததாக தல வரலாறு கூறுகிறது. முன்காலத்தில் வளையல் வியாபாரி இங்கு வந்து வியாபாரம் செய்து வந்தனர். அவர்கள் தங்களிடம் வளையல் வாங்கும் பெண்களுக்கு மாங்கல்ய சுகத்துடன் வாழ மஞ்சள் குங்குமம் வழங்குவதை வழக்கமாக வைத்திருந்தனர். ஒருமுறை வளையல் வியாபாரி ஒருவர் தன்னுடைய வியாபாரத்தை முடித்துவிட்டு திரும்பும்போது இரவு வெகுநேரம் ஆகிவிட்டதால் பெரியபாளையத்தில் ஒரு வேப்ப மரத்தடியில் ஓய்வெடுத்தார். அதிகாலையில் கண் விழித்து பார்த்தபோது அவர் அருகில் இருந்த வளையல் மூட்டையை காணவில்லை. சுற்றும் முற்றும் பார்த்த அவருக்கு புற்று ஒன்று கண்ணில் பட்டது. புற்றை எட்டி பார்த்தபோது அதற்குள் வளையல் மூட்டை கிடப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். பின்னர் பயத்துடன் ஊருக்கு திரும்பினார். அன்று இரவு வளையல் வியாபாரி கனவில் வந்த அம்மன், நான் ரேணுகாதேவி, பெரியபாளையத்தில் பவானி அம்மனாக அமர்ந்திருக்கிறேன். அங்குள்ள புற்றில் நான் சுயம்புவாக இருக்கிறேன். எனக்கு கோவில் அமைத்து வழிபட்டு வா என்று கூறி மறைந்தாள். மறுநாள் பெரியபாளையம் வந்த வளையல் வியாபாரி கடப்பாரையால் புற்றை உடைத்தார். அப்போது சுயம்பு அம்மனின் மீது கடப்பாரை பட்டு இரத்தம் பீறிட்டது. இதனை கண்டு பயந்த வளையல் வியாபாரி தன்னிடம் இருந்த மஞ்சளை எடுத்து இரத்தம் வந்த இடத்தில் வைத்து தேய்த்தார். உடனே இரத்தம் நின்று போனது. இதையடுத்து புற்றை முழுமையாக நீக்கிவிட்டு அம்மனுக்கு அலங்காரம் செய்து தினமும் வழிபட்டு வந்தார். பிற்காலத்தில் அம்மனுக்கு கோவில் அமைக்கப்பட்டது. சுயம்புவாக உள்ள அம்மனுக்கு வெள்ளி கவசம் அணிவிக்கப்பட்டிருக்கும். கவசத்தை நீக்கும்போது சுயம்பு அம்மனின் மீது கடப்பாரை பட்ட தழும்பு இருப்பதை காண முடியும். கோவில் கருவறையில் பவானி அம்மன் வீற்றிருந்து அருள்பாலிக்கிறாள். ஓங்கார வடிவமாக சங்கு சக்கரதாரிணியாக பாதி திரு உருவத்துடன் அமர்ந்த கோலத்தில் அன்னை வீற்றிருக்கிறாள். நான்கு கரங்களுடன் காட்சியளிக்கும் அன்னையின் மேல் இரு கரங்களில் சங்கு சக்கரமும் கீழ் இரு கரங்களில் வாள் அமுத கலசமும் தாங்கி இருக்கிறாள். இத்தல அன்னையிடம் மாங்கல்ய பலம் வேண்டி வரும் பெண்களின் எண்ணிக்கை அதிகமானது. வாழ்வில் வளம் பெருகவும் குழந்தை வரம் கிடைக்கவும் வழிபடுபவர்களும் ஏராளம். வேப்பிலை ஆடை உடுத்தி பிரார்த்தனை செய்தால் அனைத்து வேண்டுதல்களும் நிறைவேறும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக உள்ளது. அமைவிடம் சென்னையிலிருந்து நாற்பது கிலோமீட்டர் தூரத்திலும் திருவள்ளூரில் இருந்து முப்பது கிலோமீட்டர் தூரத்திலும் அமைந்துள்ளது பெரியபாளையம் பவானி அம்மன் ஆலயம். நன்றி. ஆன்மீகம் சார்ந்த தகவல்கள் தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.